நாங்கள் ஆம்பளை உதவி தான் நாங்கள் எங்களை காணியை பிடிச்சு வச்சோம் எங்களுக்கு சாட்சியமா?
அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இடியப்பம் வித்து வாங்கின
இருந்தா சிறப்பியலே.
வருத்தம்.
இந்த காலுமே தான்.
இங்க பாருங்க ஐயா, அப்படி எடுங்க ஐயா, இருக்க ஐயா, எடுங்க ஐயா. இந்த இந்த அம்மா இந்த நிலைமையை பாரு ஐயா. மனச்சாட்சி படி நடவுங்க ஐயா.
ரெண்டு பஸ் எடுத்து வர வேணும் என்ன நாங்கள் நல்லா மட்டும் நடந்து இங்கால வந்து இங்கால வந்து நடந்து வரோம்.
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் நாங்கள் எங்களுக்கு
இது சட்டவிரோதமான சில இது இருக்கு கவுன்சிலுக்கு சில இதுகள் இருக்கு, அதிகாரம் இருக்கு தானே. அந்த அதிகாரத்தை நீங்க ஏன் பாவிக்க வர்றீங்க? இல்ல உடனே ஏத்துறீங்க. ஆடு மாட்டு ஏத்துற மாதிரி ஏத்துறீங்க என்ன? ஆனா சட்டம் உங்களுக்கு பதில் வந்ததோ இல்லையோ, உங்களோட பழிபாவம் சும்மா உங்களோட குடும்பத்தையும் அழிக்கும்.
கண்ணீரை உங்களுக்கு அழிச்சு கொடுத்தா
உங்களோட குடும்பத்தையும் அழிச்சு தான் நிற்கும்.
நிம்மதியே.
ஏனையா அந்த பொம்பளை அள வைக்கிற ஐயா, ஏன் அள வைக்கிற ஐயா? தள்ளுற, கைய படிக்கிற, என்ன வேலையா செய்யற? ஒரு பொம்பளை பிள்ளை ஏன்
கை குழந்தைய விட்டுட்டு வந்து நிக்கிறேன். මට ෆෝමන්ස් බබා තියෙන ඉන්නවා ගෙදර. මං දාලා ඉන්න ආවේ. අපිට වෙන ඉඩම නෑ.
ஐயா நெடுக நெடுக கதைக்கிறீங்க ஒண்ணுமே இல்லை.
இப்ப நின்ற மாதிரி அப்ப நின்று இருக்கலாமே. என்ன அட்டாசம் போட்டீங்க? துள்ளி மிதிச்சு இடிச்சு தள்ளி சுவாமியை போட்டு இடிக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு பழிபாவம் இல்லையா?
ඔයාලා එයාව කව කරනවා නේද? දැන් දැන් රිලීස් කරන. මගේ හස්බන්ඩ් දැන් රිලීස් කරන්න ඕනේ.
கைது செய்த உறுப்பினர்களை விடுதலை செய்யணும். இப்ப கொண்டு வந்து விடுதலை செய்யணும். கோர்ட்டுக்கு போடலாம்.
එයා ප්‍රදේශ සභාව මෙම්බර් කෙනෙක්. හරිද?
முந்த நாள் முந்த நாள் நான் ஐயா
கைது செய்தாக்களை இங்க கொண்டு வந்து
එයාට රයිට්ස් නැද්ද?
தள்ளி இதண்டா
අපිට සල්ලි නෑ කෝට්ස් යන.
காணிக்கார வருவாங்க. பயப்படா பாரு.
මං යන්න පුළුවන්. ඇයි ඔයගොල්ලෝ බැරි කරලා ඉන්නේ?
கையை இழுக்காதீங்க. ஏன் கையை இழுக்கிறீங்க? டக் டக்குன்னு
கைது செய்தாக்களை விடுதலை செய்யணும். விடுதலை செய்தாக்களை
மீடியா
மீடியா
ரோட்டு விட, நீ ரோட்டை விட, நீ ரோட்டை விட்டு போ. நாங்க ரோட்டு விடல, நீ ரோட்டை விடு. நீ ரோட்டை விடு. நாங்க
அதுக்குரிய டிராமா தான் இதுன்னு நாங்க நம்புறோம். இப்ப நீங்க என்ன பதில் சொல்றீங்க அந்த கடிதத்துக்கு? மூன்றாம் தேதி நீங்க இவ்வளவு
மாத்திரம் புரியுங்க இல்ல. நேர்மையாண்டா ரெண்டு பக்கம் நேர்மையா இருக்கும். சரியா? உங்களோட கோயிலுக்கு மாத்திரம் நேர்மைன்னு சொல்லி மறைக்கிறீங்க ஐயா.
இப்ப நீங்க அப்படி செய்யறீங்களா ஐயா? என்னதுக்கான செய்றீங்க? உங்களோட கோயிலுக்கு போற. அப்ப நான் எந்த எந்த வழிபாட்டு உரிமையை செய்தவன் அங்க இருக்கிறார், சரியா? இங்க இருக்கிறது காணிக்கு உரிமையாளர், சரியா? நீங்களே ஏன் மாத்தி செய்றீங்க? ஒரு நேர்மையா நேர்மை நடுநிலையா நடவுங்க ஐயா. இவ்வளவு பெரிய போஸ்டிங்ல தானே ஐயா இருக்கிறீங்க நீங்க. நீங்க சொன்னா இந்த இது கேட்கும் தானே ஐயா. ஒரு வார்த்தை நீங்க இதுல இருந்து இவ்வளவு கத்தி கொண்டிருக்கிறீங்களே, இவ்வளவு இவ்வளவு கத்தி கொண்டிருக்கிறீங்களே, அங்க ஆமத்தூர்கிட்ட போய் ஐயா இது பிரச்சனை தானே ஐயா, அவங்கள்ட்ட கோயில் வழிபாட்டு தலத்தை விடுங்கன்னு சொல்லி கேட்கிறான் தானே ஐயா. ஏன் கேட்கறீங்களே? இல்ல மற்றவன் வழிபாட்டு முறையை ஏன் ஐயா தடுக்கிறீங்க நீங்க? இப்ப அரெஸ்ட் பண்றாங்களே, என்ன எத்தனை மணிக்கு விடுவீங்க? எங்களுக்கு தேவை ஐயா. நேர்மையா நேர்மை நட ஐயா. ஒரு உண்மையான ரோசம் இருந்த போலீஸ் சொன்னா இப்பவே இதுல இருந்து விலகணும் ஐயா. நாங்க செய்த பிழை என்று சொல்லி போட்டு விலகு. நீங்க என்ன எல்லாரும்
நீதி விரோத மன்சலம், நீதி விரோத மன்சலம், நீதி விரோத மன்சலம், நீதி விரோத மன்சலம். லட்ச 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 லட்ச.
ஒரு ஆளுக்கு மாத்திரம் இருக்க விடுறீங்கள், ஒரு ஆளுக்கு மாத்திரம் விடுறீங்கள்.
எங்களை எங்களை காணிய வச்சுக்கொண்டு எங்களுக்கு சாட்சி.
இந்த பழி உங்களுக்கு விடுமா ஐயா?
இது அவ அவ பாக்குறதுக்கு ஒரு தெரிவில்லை.
இந்த பழி உங்களுக்கு விடுமா?
அவ பாக்க
எத்தனை நேரம் வருது இந்த அம்மா வருது?
ஒழுங்கான புத்தனா இருந்தா, ஒழுங்கான பௌத்தனா இருந்தா
கேவலமான வேலை.
நாங்கள் ஆம்பளை உதவி தான் நாங்கள் எங்களை காணிய பிடிச்சி வச்சோம், எங்களுக்கு சாட்சியமா?
அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இடியப்பம் வித்து வாங்கின காணி
கேட்டாக்கள் இல்லையோ? இதுக்கு இருந்தா சிறப்பியலே
சலரோகம் சலரோகம் வருத்தம்.
இந்த காலுமே தான் எத்தனை எத்தனை
இங்க பாருங்க ஐயா, அப்படி எடுங்க ஐயா, இருக்க எடுங்க ஐயா. இந்த இந்த அம்மா இந்த நிலைமையை பாரு ஐயா.
ரெண்டு ரெண்டு பஸ் எடுத்து வர வேணும் என்ன?
மனச்சாட்சி படி நடவுங்க ஐயா.
நாங்கள்
வாடகை வாடகை
நல்லா மட்டும் நடந்து இஞ்சால வந்து இஞ்சால வந்து நடந்து வாரோம்.
பாக்குறதுக்கு கூட ஒரு தரம் இல்ல. அந்த
இரக்கம் இல்லையே,
இப்படி இந்த பிக்கு இப்படி ஒரு காணியை பிடிச்சு என்னத்தையா காண போறான்?
ஏன் சந்ததியும் கொடுக்கணும்.
என்னத்தையா காண போறான்? யாருக்கையா கொடுக்க போறான்?
சில அங்கே பிள்ளை குட்டி இருக்கோ தெரியாது, எழுதி வச்சானோ தெரியும்.
இன்றைக்கு என்னத்தையா செய்ய போறான்? என்ன செய்ய போகுது?
சந்ததி இருக்குதான்.
சிரிப்பு கிடமாறும்.
நேர்மையா நடக்கிற போலீஸ் இந்த இடத்துல கூப்பிட்டு கதைக்க வேண்டியதானே ஐயா. ஆட்ட காணி இவ்வளவு.
செல்லக்காந்தனே.